நயில் நதியிலே மூழ்கடிக்கப்பட்டார் சிராவும் அதுக்கு முன்னால சத்தம் வட்டான் மூசாவே காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க ஒரு தடவையா ரெண்டு தடவையா ஒவ்வொரு தடவையும் கஷ்டம் வரும்போது நான் அவனுக்கா இருப்பேன் அவங்க உங்களை ஏற்றுக் கொள்கிறேன் அம்மா உங்களை ரொம்ப ஏற்றுக்கொள்கிறேன் கொள்கிறேன் என்று ஒவ்வொரு தடவையும் கஷ்டம் வரும்போதெல்லாம் சொன்னதும் செய்கிறேன் ஆனா அதுக்கு பிறகு நீங்கன்னா திரும்ப போக முடியும் தான் இருந்துகிட்டு இருக்கிறான் ஆனால் நமது உயிரின மேலான கண்மணி முகமது சொன்னார்கள் அந்த அந்த மூசாவுடைய இடத்திலே இது முகமது என்று இருந்தார் அந்த சிலாவனுக்கு கை கொடுத்திருப்பேன் சொன்ன எத்தனை தடவை சொன்னால் என்ன எப்படியாவது அவன் மனம் மாறிவிட மாட்டானா எப்படியாவது அல்லாஹ் பொருத்தமானவனாக அவன் ஆகிவிட மாட்டானா என்ற கொண்டு போய் தள்ளிட்டாங்க உடைக்கப்பட்டு விட்டது என் சமுதாயம் தெரியாமல் செய்கிறது நீ மன்னித்து விடுன்னு சொன்னான் இந்த உம்மத்தின் மீது அவர்களுக்கு இருந்த பாசம் இந்த உம்மத்து கரை சேர வேண்டுமே என்பதற்காக அவர்கள் பட்ட கஷ்டம் சாதாரணமானதல்ல